வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்வராயன் மலை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் உங்கள் கூட பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு காடுகளில் வந்து ஒரு பகுதியாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதாவது கள்ளக்குறிச்சி தலுக்காவின் மேற்பகுதியில் தான் இருக்கிறது. இந்த பகுதி வந்து அறுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பில் வந்து பரவியுது. கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி முதல் மூவாயிரத்தி எண்ணூறு அடி வரை வந்து உயரம் கொண்டதுன்னு கூட சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கல்வராயன் மலை மற்றும் அதன் ஜாகிர்தார்களின் வந்து வரலாறு விஜயநகர் ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவரின் வந்து காலப்பகுதியை சேர்ந்தது. கிருஷ்ணதேவராயர் வந்து இந்த நிலத்தை வந்து அனுபவிக்கும் உரிமைகளை வந்து பழங்குடியினருக்கு வந்து வழங்கினார் என்று சொல்லலாம். அதனால் வந்து பல வரிகளை வந்து சுமத்தினாராம். மலையடி பழங்குடியிர்களில் வந்து கரலர் சமுதாயத்தை சேர்ந்த வந்து வீரர்கள் காஞ்சிபுரத்தில் இருந்து வந்து இந்த கல்வராயன் மலைகளை வந்து குடியேறியதாக வந்து கூறப்படுகிறது. பிறகு வந்து அவர்கள் வந்து வேடர் வேட்டைக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிற பழங்குடி மக்களை வந்து விரட்டி அவர்கள் வந்து மனைவிகளை வந்து மணந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது வந்து கரலர் மற்றும் வேடர் சமூகங்களை வந்து மலையாளி என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் தங்களை வந்து கவுண்டர்கள் என்று கூறுகிறார்கள். கல்வராயன் மலைகளில் வந்து ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீர்வீழ்ச்சிகள், நீரோடைகள், ஆறுகள் மற்றும் அருமையான ஜங்கிகள் நடைபோக இடங்கள் போன்றவை வந்து அமைந்திருக்கிறது. இந்த இடம் வந்து மலையேற்றம் செய்பவர்களுக்கு வந்து சொர்க்கமாக உள்ளதுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டின் ஏழைகளின் மலை பிரதேசம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து மாவட்ட நிர்வாகம் பழங்குடியினர் மத்தியில வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து உருவாக்குவதற்காகத்தான் இந்த கோடைக்கால விழாவை வந்து நடத்துகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் கல்வராயன் மலையினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.